Valam Valamariya Aaval Thangaraj. பங்கு சந்தைன்னு எடுத்தீங்கனாலே அதோட பொருளாதார, அந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி சார்ந்ததாக இருக்குதுங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு இன்ஃபோகிராஃபிக் கொடுத்துருக்கோம். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்தெந்த நாடுகள் நல்ல அதிகமான வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது, அதாவது ஜிடிபி, அந்த நாட்டின் மொத்த கொள்முதல் உற்பத்தி எதில் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது இடத்துல இருக்கிறது இந்தியாவாக இருக்குங்க. ஆறு புள்ளி நாலு சதவீதம் ஜிடிபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வளரும் என்றும், ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வளரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இப்போ இருக்கிற இந்த இருக்கிற ஒரு அசாதாரண சூழ்நிலை, இந்தியா பாகிஸ்தான் நிலைமையாக இருக்கலாம், அல்லது ட்ரம்ப் டேரிஃபாக இருக்கலாம், இதெல்லாம் கொஞ்சம் அந்த ம நம்பரை மட்டுப்படுத்தலாம் மொழிய இந்தியா வளர்ச்சி பாதையில் இருக்குங்கிறதுக்கு நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்த பொசிஷன் யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்தோனேஷியா, அர்ஜென்டினா, சைனா, இந்த மாதிரி நாடுகள் பொருளாதார வளர்ச்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சரி இருபத்தி ஆறுலையும் சரி டாப் பொசிஷனில் இருக்காங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ இந்த மாதிரி இடத்துல முதலீடு பண்ணுவது மிக நன்று.